இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் மூளை கிரேவி செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 3 பட்டை, 3 ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை வந்து ஆயிலில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவுக்கு நல்லா வதங்கணும். அது வரை வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது 2 இன்ச் அளவுள்ள பட்டையில் ஒரு 4 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு வச்சு பவுடர் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஒரு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக இது கூட உப்பும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து மசிஞ்சு வேகிற வரை வெயிட் பண்ணுங்கள். நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூட வந்து நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ மல்லித்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் இந்த மல்லித்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நான் 2 ஆட்டோட மூளையை எடுத்து வச்சுருக்கேன். அந்த 2 ஆட்டோட மூளையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா கூட நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்ல ஒரு ருசியான ஆட்டு மூளை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க சாதம் போட்டு இந்த கிரேவியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம், புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.